தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையானது புனித சாள்ஸ் பொரோமியோ அவருடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. புனித சாள்ஸ் பொரோமியோ நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையினால் இறைவனுக்கு ஏற்றவரானார். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையினால் இறைவனை முழுமையாக பற்றி பிடித்தார். இறைவனோடு வாழ வேண்டும், இறை அன்பை சுவைக்க வேண்டும், இறை உறவோடு வாழ வேண்டும் என்று சொல்லி தாகம் கொண்ட ஒரு புனிதராக இருக்கின்றார். ஆகவே அவருடைய வழியிலே செல்லக்கூடிய நாங்களும் இறை நம்பிக்கை நிறைந்தவர்களாக, இறைவனுக்காக நாங்கள் வாழ வேண்டும் என்ற ஒரு தாகம் கொண்டவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறாக சொல்லுகின்றார்: என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். என் நெஞ்சம் அமைதி பெற உம் திருமுன் வைத்து காத்தருளும். ஆகவே எங்களுடைய உள்ளம் அமைதி பெற ஆண்டவருடைய அருள் வேண்டும், ஆண்டவருடைய ஆசீர் வேண்டும், ஆண்டவருடைய வரப்பிரசாதங்கள் வேண்டும். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே இறைவன் எங்களை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். அவருக்கு நாங்கள் உள்ளார்ந்த ஆழத்திலிருந்து எப்பொழுதுமே நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். கண்ணின் கரமணி போல் ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி தந்தையினுடைய பாதையிலே அழைத்து செல்கின்றார் என்ற இறை நம்பிக்கையோடு அந்த புனிதர் சாள்ஸ் பொரோமியோ எவ்வாறு இறை நம்பிக்கை நிறைந்தவராக, இறைவன் மீது அன்பு கொண்டவராக, இறைவனுக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு தாகம் கொண்டவராக வாழ்ந்தாரோ, அதே போன்று நாங்களும் எங்களுடைய உள்ளம் அமைதி பெற ஆண்டவருடைய பாதுகாப்பிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் கொண்டு வருவோம். அவருடைய பாதுகாப்பிலே, இறை பராமரிப்பிலே நாங்கள் வாழ்கிறோம் என்ற ஒரு உயரிய எண்ணங்களோடும் உயரிய நம்பிக்கையோடும் வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். உங்கள் அனைவருக்கும் புனித சாள்ஸ் பெரோமியோவினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மரி மூலமாக இறை நம்பிக்கையாளர்களாக ஆண்டவருடைய பாதையிலே பயணமாகவும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.